அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மில்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசி நம என்றென்றது அஷ்ட சித்து தனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே காசாய வேடம் ஈவார் அப்போ சித்தெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னை நின்று மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எட்டெட்டில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகன். அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் ஆலங்குளம், அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற சிவன் ஐயா காலஞ்சென்ற சிவன் ஐயா பிரமு அம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் தங்கவேல் ஐயா குடும்பத்தார்கள் டிவிஎஸ் நகர் மற்றும் காலஞ்சென்ற சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் அவர்கள் நினைவாக கணவர் ராமச்சந்திரன் ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க தியாகராஜ நகர்ல இருந்து. காலஞ்சென்ற சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன், சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர், செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை, மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் சிவனையா பிரம்மு அம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் தங்கவேலு ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டிவிஎஸ் நகர், காலஞ்சென்ற சரஸ்வதி அம்மா அவர்கள் நினைவாக பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராமச்சந்திரன் ஐயா குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளிகளுக்கு உடல்நலப்பு நடைபெற அன்னதானமா இப்படி என் குடும்பத்துக்கும் ஒற்றுமை இருக்கணுமா? ஒரு ஆசான்
பாட்டிமா முன்னாடி போங்க. போங்கம்மா, முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க.
அப்படி போட்டு போட்டுமா போட்டுமா.
அதிகமா வாங்கி வீண் பண்ணாதீங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் கேனாலும் குடிச்சிக்கலாம். வாங்கம்மா, முன்னாடி போய் வாங்க, முன்னாடி போங்க.
நீ தட்டியாமா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி வாங்கிடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில என்னம்மா வரீங்க? யாரம்மா சேர்ந்துருக்கு? எந்த ஊரு? முருகா முருகா. வேற என்னம்மா வேணும்? ஐயா.
வேற என்ன?
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர்
வெளியே சாம்பார்
மற்றும் உயர் திரு செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய் காலஞ்சென்ற சிவனையா பிரம்மம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வாங்கிக்கோ. இருங்கம்மா.
வேண்டுபவர்கள் மகன் தங்கவேலையா அவர்கள் குடும்பத்தார்கள் டிவிஎஸ் நகர், தங்கவேலையா அவர்களின் அப்பா சிவனையா அம்மா பிரம்மம்மாள் அவர்கள் நினைவாக மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற சரஸ்வதி அம்மா அவர்கள் பிறந்தநாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி வெள்ளப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
அங்கே போங்க பாட்டி.
வேண்டுபவரின் கணவர் ராமச்சந்திரன் ஐயா குடும்பத்தார்கள், தியாகராஜ நகர்.
கையில் வைங்க
இதுல என்ன வேணும்?
அம்மா, கையில் வைங்க. அந்த அம்மா முடியாதம்மா அவங்க
மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராஜ்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க எட்டு யுஎஸ்ஏ குடும்பத்தில்.
இல்லையோ முடியாதெல்லாம்.
சரி அம்மா, அந்த ஐயா வருவாங்க ஊர்ல கொடுத்து. நீங்க அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதியாக அமைதியா இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
இல்லை தயிர் சாதம்.
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர் அவங்களுக்கு. அவங்க அறிவுறுத்தின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது.
என்ன இதில் சாம்பார்
கடந்த பதினோரு வருஷமா ஆஸ்பத்திரியில் உள்ள இது சாம்பாரா ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக குடிக்க தண்ணி பிடிச்சிடுங்க.
சாம்பார்
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிற உணவு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கலாம். அஞ்சு லிட்டர் கேனில் தண்ணி எவ்வளோ முடிச்சுடுங்க. பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. நீங்க பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் அடையட்டும். டிஸ்சார்ஜ் ஆகி போற வரை பயன்படுத்திடுங்க. வாரத்தில் ஆறு நாள் உண்டு. டைம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை.
சாம்பார் வேணுமா?
ஆ ஓம் அகத்தீசாய்.
வாங்கிக்கோங்க. பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
வாங்கய்யா, அப்படியே நடங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார்.
உள்ள கோயில் வாசல் அங்கே இருக்குங்கய்யா, அப்படி போங்க.
இங்க நில்லுங்க தம்பி, இங்க நில்லுங்க.
நடந்து வாங்க.